கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூத்தி எட்டு பன்னிரெண்டாம் வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. நீங்கள் வேதத்துல பார்ப்பீர்கள் சொன்னா, மனிதர்கள் பொதுவாகவே பலவீனமானவர்கள். எதிர்பாராத நேரத்தில் ஆபத்துக்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், வியாதிகள், வறுமைகள் வரும் பொழுது மற்றவர்களின் உதவியை நாடுவது உண்டு. சிலர் உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுப்பார்கள், ஆனால் மறந்து போய்விடுவார்கள். யோசேப்பு சிறையில் இருக்கும் பொழுது பார்வோனின் பான பாத்திரக்காரன், நான் உனக்கு உதவி செய்வேன், பார்வோனிடத்தில் உன் காரியத்தை அறிவித்து விடுதலை வாங்கி தருவேன் என்று வாக்கு கொடுத்தான். ஆனால் மறந்து போனான். மனிதர்கள் உதவி சில வேளைகளில் விருதாவாய் போய்விடுகிறது. அவர்கள் உன்னை கைவிட்டு விடுவார்கள். தேவன் ஒருவர் மாத்திரமே உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர், இக்கட்டுகளில் உதவி செய்கிறவர். யாக்கோபை பார்த்து ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி தன் வாக்கை நிறைவேற்றினார். ஒரு சமயம் பெலிஸ்தர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்து அவர்களை முறியடித்த வேளையில் ஜனங்கள் கலக்கமடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. பெலிஸ்தர்களின் நிமித்தம் அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் எல்லாரும் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொன்னார். வேளையில் இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் தங்கள் நடுவிலிருந்து பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கி விட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில பெலிஸ்தர்கள் மறுபடியும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய புறப்பட்டு வந்த பொழுது சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளில முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பற்று விழுந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டபடியினால் சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினாலுல இப்படியே கர்த்தர் இஸ்ரவேலுக்கு உண்டான எல்லா இடுக்கத்தையும் மாற்றி அவர்களை விடுவித்தார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பது பதினஞ்சுல கர்த்தர் அவருடைய வாக்கை கொடுத்திருக்கிறாரே, தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் விடுவிக்கிறவர். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது அவர் எல்லா இக்கட்டுகளிலிருந்து உங்களை விடுவித்து பாதுகாப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. தம்முடைய பெரிதான கரம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.